அங்கே பதிமூன்றாவது வசனத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. அங்கே பதினாலாவது வசனம். ஹல்லேலூயா. வாசிங்க பாலகுமாரி. ஸ்தோத்திரம்.
அவர்கள் ஜனங்களிடத்தில் வந்தபோது ஒரு மனுஷன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, என் மகனுக்கு இரங்கும், அவன் சந்திர ரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான், அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்தினாலும் விழுகிறான்.
ஆமென். ஹல்லேலூயா. பாருங்கள் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை நாங்கள் பார்க்கின்ற வேளையிலே அவர்கள் ஜனங்களிடத்தில் வந்தபோது ஒரு மனுஷன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு. ஹல்லேலூயா. அப்போ இந்த மனுஷன் யார் பார்க்கின்ற வேளையிலே அவன் ஒரு விசுவாசியா தான் இருக்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் அவர் அவன் முதலாவது அவரிடத்தில் வருகிறார். ஹல்லேலூயா. நாங்கள் இயேசுவிடத்திலே வருகின்ற வேளையிலே, அல்லது இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகின்ற வேளையிலே அவருடைய பிள்ளைகளாக நாங்கள் மாறிவிடுகிறோம். அடுத்தது அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, அப்போ அவனுக்கு தெரிந்திருக்கிறது என்ன? அவர்தான் ஆண்டவர் என்பதை. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் அவருக்கு முன்பாக முடங்கும் என்று சொல்லி. ஆனபடினால் அவன் பணிந்து கொள்ளுகிறான், இயேசுதான் ஆண்டவர் என்பதை அவன் அறிந்து கொள்ளுகிறான். ஹல்லேலூயா. அடுத்ததாக அவன் சொல்லுகின்ற காரியம், ஆண்டவரே என் மகனுக்கு இரங்கும், அவன் சந்திர ரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான், அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுகிறான் என்றார். ஹல்லேலூயா. அப்போ அவன் ஒரு பிரச்சனையை குறித்து சொல்லுகிறான். என்ன? தன்னுடைய மகன், அவனுடைய பிரச்சனை, அவன் அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் அவன் விழுகிறான் என்று சொல்லி சொல்லுகிறான். ஆனா அதுக்கு ஒரு பேர் வைக்கிறான். என்ன பேர் வைக்கிறான்? சந்திர ரோகி, அதாவது மூன்சிக். அதாவது பாருங்கள், நம்முடைய ஊர்லயும் சொல்லுவார்கள், அந்த பௌர்ணமின்னு சொல்ல மாட்டார்கள், பருவம். பருவம் வந்தால் அவர்களுக்கு அந்த வியாதி கூடிவிடும்னு சொல்லுவார்கள். அமாவாசை வந்தால் அது வியாதி கூடிவிடும். அஹ் சில ஊழியக்காரர்களும் அமாவாசை ஜெபம் அப்படி இப்படி என்று ஜெபங்களும் வைக்கிறார்கள். ஹல்லேலூயா. அது என்னவோ எனக்கு தெரியாது. ஆனா பாருங்கள் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, இவனும் ஒரு பேரை ஒரு விட மனுஷர்கள் சொல்லி இருக்கலாம். அதாவது அந்த நாளிலே தான் அந்த அவன் அதிக கொடூரமான வியாதிப்பட்டு என்ன செய்கிறான்? தீயிலும் தண்ணீரிலும் விழுந்து விடுகிறான். ஹல்லேலூயா. ஆனபடினால் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அவன் அந்த பேரை வைக்கிறான். ஆனா உண்மையாகவே ஹல்லேலூயா, அது காரணங்கள் என்னென்ன காரணங்களை மனுஷர்கள் வைத்தாலும் கூட அந்த வியாதிகளுக்கு பின்புலமாயிருப்பது பிசாசு. ஹல்லேலூயா. ரெண்டு காரியம் இருக்கிறது. ஒன்று, நம்முடைய பாவத்து நிமித்தம் நமக்குள்ளே ஹல்லேலூயா வியாதிகள் பிரச்சனைகள் வரலாம். அடுத்தது காரியம் நம்முடைய அறியாமை. ஹல்லேலூயா. தேவனால் செய்ய முடியாது என்று சொல்லி நாங்கள் அறி அறி எங்களுடைய அறியாமை, அல்லது என்னால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த வியா இந்த வருத்த இந்த சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற ஒரு அறியாமை. ஹல்லேலூயா. அதாவது பாருங்கள், தேவனிடத்துல கேட்டேன் இன்னும் நான் பெற்றுக்கொள்ளவே இல்லை என்று ஒரு அறியாமை. ஹல்லேலூயா. அதுவா இருக்கலாம். ஹல்லேலூயா. ஆஹ் அது மட்டுமல்ல அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே இந்த பிரச்சனைக்கு எல்லாம் காரணம் பிசாசு என்பவன், பிசாசு தான் ஒரே காரணம் என்பதை அறிய வேண்டும். இன்னொரு காரணம் இருக்கிறது என்ன? ஹல்லேலூயா. நீங்கள் தேவனிடத்திலே நம்பிக்கையும் விசுவாசத்தையும் அன்பையும் வைத்திருக்கலாம். ஹல்லேலூயா. வைத்திருக்க வேண்டும், வைத்திருக்கலாம். ஆனபடி அதை திசை திருப்பும்படி ஹல்லேலூயா தேவன் பேரில் வைத்திருக்கிற நம்பிக்கையும் விசுவாசத்தையும் நீங்கள் வைத்திருக்கிற அன்பையும் திசை திருப்பும்படி ஹல்லேலூயா பிசாசானவன் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை கொண்டு வரலாம். ஹல்லேலூயா. அதைத்தான் அங்கே நாங்கள் முதலும் பார்த்தோம். என்னென்றால் அந்த யோவான் ஒன்பதாம் அதிகாரத்திலே அங்கே குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவமோ இவன் தாய் தகப்பன் செய்த பாவமோ. அப்ப ஆண்டவர் சொல்கிறார், மகிமையை கொண்டு வரும்படி இப்படி பிறந்தார். அதாவது பாருங்கள், ஒவ்வொரு வியாதிகளுக்கும் பின்புலத்தில் இருப்பது பிசாசானவன். ஹல்லேலூயா. ஆனபடினால் இந்த பிசாசானவனை ஹல்லேலூயா நாங்கள் முறியடிக்க வேண்டும். தேவனுக்கு மகிமையை நாங்கள் கொண்டு வர வேண்டும். அதாவது எங்களுடைய நோக்கத்தை, எங்களுடைய சிந்தனைகளை தேவனிடத்திலே நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அவர் நல்லவர் என்பதை அசைக்க முடியாதபடி நாங்கள் எங்களுடைய இருதயத்தில் எழுதப்பட்டிருக்க வேண்டும். ஹல்லேலூயா. எங்களுடைய சிந்தனையிலே ஆண்டவர் நல்லவர் ஹல்லேலூயா என்கிற அந்த நம்பிக்கை நமக்குள்ளே இருக்க வேண்டும். அந்த விசுவாசம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். இதுதான் மிகுந்த காரியம். சில பாவம் இல்லாமல் இருக்கலாம். என்ற பாவத்தை சிலுவையில கொன்று விட்டார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகின்ற வழியில பாவம் சாபம் எல்லாம் ஹல்லேலூயா எங்களுக்காக ஏற்கனவே தேவன் செய்து முடித்து விட்டார், எங்களை மன்னித்து விட்டார். உங்களுடைய பாவம் எதுவா இருந்தாலும் கூட, அது ரத்தாம்பர சிவப்பா இருந்தாலும் கூட அதை வெண்ணிறமாய் மாற்றுவேன்னு சொல்லியிருக்கிறார். பாத அங்கே முதுகுக்கு பின்னாலே எறிந்து விட்டேன்னு சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனபடினால் நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளுகின்றவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது, சாபங்கள் அங்கே அகன்று போய்விட்டது. ஆனால் இந்த இரண்டாவது காரியம் மிகவும் முக்கியம். நீங்கள் தேவன் பேரில் வைத்திருக்கிற அந்த அன்பை திசை திருப்பும்படி ஹல்லேலூயா சூழ்நிலைகள் மேல் கை கண்களை வைக்கும்படி பிசாசானவன் என்ன செய்கிறார்? அந்த பிசா இந்த பிரச்சனைகளை கொண்டு வருகிறார். பேதுரு பாருங்கள், அங்கே படகிலே அவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் என்ன செய்கிறார்? நடுச்சாமத்திலே தண்ணீர் மேலே நடந்து வருகிறார். அப்பொழுது அஹ் எல்லோரும் அலறுகிறார்கள். அதுக்கு பிறகு ஆண்டவர் என்ன சொல்கிறார்? பயப்படாதீங்கள், நான் தான் சொல்லுகிறார். அப்பொழுது பேதுரு சொல்றார், நீரே ஆனால் நான் தண்ணீரிலே ஜலத்தின் மேல் நடந்து வர எனக்கு உதவி செய்யும். ஓ ஆண்டவர் சொல்றார், வா என்று. ஹல்லேலூயா. எந்த கொடிய பிரச்சனையா இருந்தாலும் கூட அன் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளை அந்த பிரச்சனையிலிருந்து நாங்க வெளியே வரும்படிதான் தேவன் விரும்புகிறார். வியாதியா இருக்கலாம், வியாதியிலிருந்து வெளியிலே வரும்படிதான் தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. கடனா இருக்கலாம், கடனிலிருந்து வெளியே வரும்படிதான் தேவன் விரும்புகிறார்.
ஹல்லேலூயா. பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும், சமாதான குறைவுகள் எதுவா இருந்தாலும், பிள்ளைகளுக்குரிய தடைகள் எதுவா இருந்தாலும் அதை விட்டு வெளியிலே வரும்படிதான் தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லவில்லை, ஜலம் அவ்வளவு பலமா இருக்குதே, காற்று பலம் அடிக்குதே, நீ விழுந்துடுவ அப்படி என்று ஆண்டவர் சொல்லவில்லை. ஆண்டவர் சொல்ல வான்னு தான் சொல்லுகிறார். இன்றைக்கு கூட அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வியாதிகள் நீங்கி சுகமாக வேணும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். உங்கள் கடன்கள் நீங்கி நீங்கள் விடுதலையாக வேணும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். பிள்ளைகள் தேவனுடைய சமூகத்திலே நிற்பதுதான் தேவனுடைய விருப்பம். ஹல்லேலூயா. நீங்க சமாதானமாக இருக்கும்படிதான் தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் பரிசுத்தமாய் இருப்பதற்கு தான் தேவன் அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அசுத்தத்துக்கு அல்ல, பரிசுத்தத்துக்கு அழைத்திருக்கிறேன் சொல்லி தேவன் சொல்லுகிறார். ஆனபடினால் ஆண்டவர் உங்களை விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஆனபடினால் தேவன் என் மேல் அன்பில்லையோ, தேவனுக்காக நான் இவ்வளவு வைராக்கியமா இருக்கிறேன், எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள், ஏன் கடன் பிரச்சனை, ஏன் பிள்ளைகளுக்குரிய தடைகள், ஏன் பிள்ளைகளுக்குரிய வியாதிகள் என்று சொல்லி நீங்கள் புலம்பலாம். ஹல்லேலூயா. நீங்கள் அவ்வளவு தூரம் தேவன் பேரில் அன்பா இருக்கிறீர்கள் என்பதை பிசாசு அறிவார். ஹல்லேலூயா. தேவன் பேரில் நம்பிக்கையா இருக்கிறீர்கள், விசுவாசமா இருக்கிறீர்கள் என்பதை ஹல்லேலூயா பிசாசு அறிவார். ஆனபடினால் தான் அந்த அன்பையும் அந்த நெருக்கத்தையும் அந்த விசுவாசத்தையும் கெடுக்கும்படி பிசாசானவன் பிரச்சனைகளை கொண்டு வருகிறார். அன்புக்குரியவர்களை, இதுல தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள். தேவன் உங்கள் உங்களை மறப்பதில்லை, தேவன் உங்களை கைவிடுவதில்லை, தேவன் உங்களை நேசிக்கிறார். ஹல்லேலூயா. தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரையே நமக்கு தந்தருளினவர் மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. கெட்ட குமாரன் ஆண்டவர் பிதாவாகிய தேவனிடத்திலே அப்பாவிடத்திலே வருகின்ற வேளையிலே ஹல்லேலூயா, எங்க போனாய், என்ன நடந்தது, எப்படி காசை செலவழிச்ச, அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எனக்கு சொல்லென்று பிதா கேட்கவே இல்லை. ஹல்லேலூயா. அவனை கட்டி அணைத்து மோந்து முத்தமிட்டு அவனுடைய கரங்களுக்கு அதிகாரம் என்கிற மோதிரத்தை கொடுத்து, கொழுத்த கன்றை அடித்து விருந்து கொடுத்து அவனை வீட்டுக்குள்ளதான் சேர்க்கிறார், வீட்டுக்கு வெளியிலே வைக்கவில்லை. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலே கூட உங்களுடைய இருதயத்திலே ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ, ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரோ என்று சொல்லி நீங்கள் யோசித்தால் ஹல்லேலூயா, ஆண்டவர் உங்களை மறந்து விடவில்லை. சியோனோ சியோனோ ஹல்லேலூயா, தேவன் என்னை மறந்து விட்டார் என்று சொல்லுகிறாள். ஆனால் தேவன் என்ன சொல்லுகிறார்? ஹல்லேலூயா, உங்களுக்கு ஆரோக்கியமும் சௌக்கியம் வர பண்ணி உங்கள் காயங்களை ஆற்றுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆனபடினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, இதனுடைய தொடர்ந்த காரியங்களை நாங்கள் இனிவரும் காலங்களிலும் பார்ப்போம். ஹல்லேலூயா. அஹ் தேவன் உங்களை சுகமாக்க விரும்புகிறார். தேவன் உங்களை ஹல்லேலூயா உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க விரும்புகிறார். வியாதியிலிருந்து, கடனிலிருந்து, பிரச்சனையிலிருந்து, நிந்தனைகள், அவமானத்திலிருந்து, குடும்ப உறவு பிரச்சனைகளிலிருந்து தேவன் உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். அதுபடியா தேவன் உங்களை நேசிக்கிறார் என்பதை பத்து தடவை சொல்லுங்கள். தேவன் என்னை நேசிக்கிறார், தேவன் என்னை விட்டு விலகவில்லை, என்னை கைவிடவில்லை. வேதத்திலே எத்தனையோ சம்பவங்களிலே எத்தனையோ பிரச்சனைகள் உள்ள மக்களுக்கும் குறைவுள்ள மக்களுக்கும் தேவன் அவர்களுக்கு விடுதலை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதே போல என் தேவன் என்னை விட்டு விலகவில்லை. ஹல்லேலூயா. என்னை கைவிடவும் இல்லை. ஹல்லேலூயா. இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு தேவன் விடுதலை தருகிறார். அப்பா, நான் உம்மை பணிந்து கொள்ளுகிறேன். ஹல்லேலூயா. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். இப்படியான எண்ணங்கள் சிந்தனைகள் உங்களுடைய நினைவிலே வரட்டும். ஹல்லேலூயா. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், வியாதிக்கு எதிர்த்து நில்லுங்கள், பிரச்சனைக்கு எதிர்த்து நில்லுங்கள், கடன்களுக்கு எதிர்த்து நில்லுங்கள். என் கர்த்தர் என் நல்லவர். ஹல்லேலூயா. எனக்கு விடுதலை தருகிற தேவன், என் வேதனைகளை நீங்க சுகமாயிரு சொல்லுகிற தேவன், சமாதானத்துடைய போன்னு சொன்ன தேவன், வா என்று சொன்ன தேவன். ஹல்லேலூயா. எத்தனையோ ஜனங்கள் கல்லெறிய வந்த பொழுதும் கூட ஹல்லேலூயா அந்த கற்களை என்மேல் எறிய விடாதபடி தடுத்து நிறுத்தின தேவன். ஹல்லேலூயா. நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை என்று சொன்ன தேவன். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். இந்த வேளையிலே செபிப்போம். அன்புள்ள தகப்பனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஐயா. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே, இந்த நாளிலும் கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் யாராயிருந்தாலும் கூட ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கையிலே நீர் அவர்களை நேசிக்கிறீர் என்பதை இந்த நாளிலே நீங்கள் திட்டமும் தெளிவுமா வெளிச்சமாய் கொண்டு வரும்படி செபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, வியாதிகள் நீங்கி இயேசுவின் நாமத்தினால் சுகமாகும்படி செபிக்கிறோம். உம்முடைய மன உருக்கம் உம்முடைய பிள்ளைகள் மேல் இந்த வேளையில இறங்கும்படி செபிக்கிறோம். அப்பா பிதாவே ராஜா, என்னென்ன பிரச்சனைகள் என்னென்ன கஷ்டங்களுக்கு கூடாக கடந்து கொண்டு போனாலும் கூட தேவரீர் உம்முடைய கரம் அவர்களை இருத்தும்படி செபிக்கிறோம். உம்முடைய கரம் அவர்கள் மேல் அமரும்படி செபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே அவர்களுக்கு விடுதலை தரும்படி செபிக்கிறோம். அவருடைய வேதனைகள் நீங்க சுகமாகும்படி செபிக்கிறோம். வியாதிகள் நீங்க சுகமாகும்படி செபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, தடைகளை நீக்கி போடுகிற தகப்பனே, உம்முடைய கரத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு தந்திருக்கிறோம். சங்கம ஊழியங்களையும் ஆசீர்வதியும். இந்த நாளிலே சங்கம ஊழியம் ஆண்டவரே அதிலே ஆண்டவரே கேட்டுக்கொண்டிருக்கிற ஒருவருடைய வாழ்க்கையிலும் இந்த நாளில் ஒரு அற்புதத்தை காணும்படி செபிக்கிறோம். தகப்பனே, நீர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர். ஆண்டவரே, வழிகளை ஆண்டவரே செவ்வப்படுத்துகிறவர், தடைகளை நீக்கி போடுகிறவர், முன்னேறி செல்ல உதவி செய்கிறவர். அப்பா, உம்முடைய கரத்தில் எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், ஆமேன், ஆமேன். செபியுங்கள்.
இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள எங்கள் அன்பான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் நல்லவர், வல்லவர் ஆண்டவரே. நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமா செய்கிற தேவன், எங்களை காண்கிற தேவன், எங்களை காக்கிற தேவன், எங்களுக்கு அற்புதங்கள் அதிசயங்கள் செய்கிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. இன்றைய நாள்ல ஆண்டவரே, நாங்கள் சத்திய வேத திருச்சபையா பாஸ்டர் நகோமி சங்க ஆண்டவரே, சகோதரன் இமானுவேல் சங்கமன் ரேடியோ சகோதரன் லெஸ்லி கூடாக நாங்கள் இணைந்திருந்து ஆண்டவரே உம்மை ஆராதித்து துதித்து உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி இருக்கிறோம். உம்மை உயர்த்தும் போது நீர் எங்களை வந்து ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் ஊழியக்காரன் ஊழியக்காரி பிள்ளைகள் பேர பிள்ளைகளாய் தலைமுறை தலைமுறையாய் அவர்கள் செய்கிற ஊழியங்கள் பிசினஸ் காரியங்களை நீங்கள் ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறீங்க.
ஆண்டவரே, இன்றைய நாள்ல ஆண்டவரே எங்களோட பாஸ்டரம்மா கொடுத்த வார்த்தைகள் மத்தேயு பதினேழாம் அதிகாரம் பதினாலுல இருந்து பதினைஞ்சாவது வசனம் வரையும் மிகவும் அருமையான முறையில் மிகவும் ஆழமான சத்தியத்தை ஆண்டவரே கெட்ட குமார் என்ற சம்பவங்களோடும் ஆண்டவர் எங்களுக்கு ஆண்டவரே அந்த சந்திரரோகி என்ற தனது மகன் நோய்வாய்ப்பட்ட அந்த தீயினாலும் அடிக்கடி ஜல ஜலத்தினாலும் விழுகிற சம்பவத்தை எங்களுக்கு விளங்கப்படுத்தி இருக்கிற ஆண்டவரே, அந்த வார்த்தைகளை ஆண்டவரே முப்பது அறுபது நூறாக எழுந்து பலன் கொடுக்க இருள் இருக்கிற ஜனங்கள் பெரிதான வெளிச்சத்தை காண நீங்க உதவி செய்யற தேவனாய் இருக்கிறீங்க. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லி இருக்கிறீங்க. நான் கர்த்தரை முன்பாக வைத்திருப்பதால் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடும் போது இவையெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, நாங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கும் போது அவன் எங்களை விட்டு ஓடி போகிறான். ஆண்டவரே, நாங்கள் இயேசு எங்களிடத்தில் இயேசுவை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது ஆண்டவர் எங்களுக்கு ஆண்டவரே எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு தருகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பிசாசு கொண்டு வருகிற காரியத்தை இயேசுவை கொண்டு நாங்கள் ஜெயிக்கிறோம் என்றும் ஆண்டவரே தேவனிடத்தில் நாங்கள் அன்பாகவும் விசுவாசமாகவும் நம்பிக்கையாகவும் நம்பிக்கையை நாங்கள் வைத்திருக்கிறோம். ஆண்டவரே, தேவனுடைய மகிமை எங்களுக்கு வருகிறது. கர்த்தர் நல்லவர் ஆண்டவரே, தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நாங்கள் சூழ்நிலைகளை சூழ்நிலைகள் மேல் கண்களை வைத்தாலும் ஆண்டவரே பிசாசு கொண்டு வருகிற காரியத்தை இயேசுவின் நாமத்தினாலும் அவரின் இரத்தத்தினாலும் தேவனுடைய வசனத்தினாலும் நாங்கள் ஜெயிக்கிறோம் ஆண்டவரே. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே. உம்முடைய வேதம் எங்கட கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் எப்போதும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாகவும் ஞானத்தோடும் பொறுப்போடும் நடக்கிறவர்களாக நீங்கள் எங்களை எடுத்து ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாக்கிறதுக்காய் நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், நிந்தனைகள், அவமானங்கள் ஆண்டவரே, விடுதலை இல்லாதது எல்லாவற்றையும் நீங்கள் ஆசீர்வாதமாக மாற்றுகிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களோட சத்திய வேத திருச்சபை மலைமேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே. ஒருவரோ இருவரோ கூடுகின்ற போது அவர்கள் நடுவிலே இருப்பேன் என்று சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களோட சத்திய வேத திருச்சபையிலே ஆண்டவரே அநேக ஆத்துமாக்களின் பெருக்கத்தை நாங்கள் காண்கிறோம். வடக்கிலும் கிழக்கிலும் தெற்கிலும் மேற்கிலும் இருந்த ஆண்டவரே பல கோடி ஆத்துமாக்களை ஒவ்வொரு நாளும் எங்களுடைய சபைக்கு நீங்க கூட்டி சேர்க்கிறதுக்காய் நன்றி. ஒவ்வொரு கதிரைகளிலும் இயேசுவின் ரத்தத்தை நாங்க தெளிக்கிறோம். ஒவ்வொரு கதிரைகளும் நிரம்பி வழிகிறது ஆண்டவரே. ஊழியக்காரருக்கு உதவியாக அநேக ஊழியக்காரர்கள், பாடல்கள் பாடுகிற பிள்ளைகள், வாத்திய கருவிகள் வாசிக்கிற பிள்ளைகளை அனுதினமும் நீங்க சேர்த்து வருகிறதுக்காய் நன்றி. இந்த சபையை ஆசீர்வதிக்கிறீங்க. சபையின் ஆண்டவரே மோர்கேஜுகள் ஆண்டவரே அந்தந்த மாதங்களுக்குரிய மோர்கேஜுகள், கரண்ட் பில்லுகள், கேஸ் பில்லுகள் ஆண்டவரே, இன்சூரன்ஸுகள், எல்லா இன்டர்நெட் பில்லுகள் எல்லாவற்றையும் நீங்கள் பே பண்ண உதவி செய்கிற தேவன். சபையின் காணிக்கைகள், தசம பாகங்களை நீங்கள் பன்மடங்காய் அதிகரிக்க செய்கிற தேவன். சபையின் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்கி வெற்றியிலே சிறக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே, இன்னும் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, எங்களோட சத்திய வேத திருச்சபை சத்தியத்திலே ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களால் எங்களோட சபை நிரம்பி வழிகிறது. அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கிறது. ஆண்டவரே, சபையினால் நடத்தப்படுகிற ஒவ்வொரு ஆராதனைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஞாயிற்றுக்கிழமையில் நடைபெற இங்கிலீஷ் தமிழ் ஆராதனை, வெள்ளிக்கிழமை விழிப்பிரவு, ஆண்டவரே ஞாயிற்றுக்கிழமை மாலை நேர நேரங்கள்ல நடைபெறுற விடுதலை ஆராதனை, செவ்வாய்க்கிழமை நடைபெறுகிற வேத படிப்பு, ஆண்டவரே சனிக்கிழமையில் நடைபெறுகிற பாஸ்டிங் பிரேயர், வெள்ளிக்கிழமையில் நடைபெறுகிற விழிப்பிரவு, ஆண்டவரே தினமும் நடைபெறுகிற அந்த சூம் மீட்டிங்கு கூடாக அநேகர் ரட்சிக்கப்பட அநேக திருமணங்களையும் அநேக வாலிப பிள்ளைகள் வருகிறதையும் எங்களோட சத்திய வேத திருச்சபையில அநேக திருமணங்கள் ஞானஸ்தானங்கள் கொடுக்கிறது எங்களோட ஊழியக்காரர் கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, எங்களோட சபையை நீர் ஆசீர்வதிக்கிறீர். ஆண்டவரே, எபினேசர் சேர்ச்சை ஆசீர்வதிக்கிற தேவன், குளோபல் சேர்ச்சை ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டவரே, இன்னும் இந்த கனடா தேசம், இலங்கை, இந்தியா, இஸ்ரேல், லெபனான் தேசங்கள், மொன்றியல் தேசங்கள், அமெரிக்கா தேசங்களை நீங்கள் ஆசீர்வதிக்கிறீங்க ஆண்டவரே. உம்முடைய ரத்தத்துக்கு ஆண்டவரே இந்த இடங்கள்ல நல்ல பாதுகாப்பை நீங்க கொடுக்குறீங்க. உம்முடைய நாமத்தை சொல்லுகிறோம், உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய சபை எழும்பி இன்னும் பிரகாசிக்க நீங்க உதவி செய்கிற தேவன் ஆண்டவரே. பாஸ்டர்மா வெளியிட போற லில்லி புத்தகம் என்ற நூலை தொடர்ந்து வெளியிட நீங்க உதவி செய்கிற தேவன். சபையில இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் ஆசி பேர் பேராய் நீர் ஆசீர்வதிக்கிற தேவன். திக்கற்ற பிள்ளைகள், விதவைகள், அனாதைகளை நாங்கள் விசாரிக்கத்தக்கதாக எங்களுடைய சபையினால் கொடுக்கப்படுகிற இலங்கைக்கு கொடுக்கப்படுகிற காணிக்கையை நீர் ஆசீர்வதிக்கிறீர் ஆண்டவரே. இன்னும் பெருக்கத்தை நாங்கள் காண்கிறோம். சத்தியவேத திருச்சபை மந்தை பெறுகிறது போல பெருக்கத்தை நாங்கள் காண்கிறோம். எங்களுடைய சபையை ஆசீர்வதிக்கிறீங்க. முற்றிலும் என்னை தாழ்த்தி எல்லாம் வல்ல இயேசுவின் நாமத்திலே ஜெபம் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமேன், ஆமேன். மீண்டுமாய் ஐயா இலங்கை தேசத்தையும் இந்த கனடா தேசத்தையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ராஜா. அப்பா இலங்கையிலே ஆண்டவரே தேவனே தகப்பனே அப்பா தகப்பனே நடத்துகின்ற அந்த பூத பொருள் வீட்டையிலே ஆண்டவரே தேவனே ஜனங்களை கிளீன் பண்ண விடுமா செபிக்கிறோம். விசேஷமாக வாலிபர்களுக்காக செபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்கூல்களிலும் யூனிவர்சிட்டிகளிலும் படிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ராஜா. ஆண்டவரே தேவனே இலங்கை முழுவதும் ஐயா தமிழர்கள் சிங்களவர்கள் எல்லோரும் ரட்சிப்படையும்படியும் விடுதலை ஆகும்படியும் செபிக்கிறோம் ஆண்டவரே. கடுமையான சட்டங்கள் இந்த பூத வஸ்துகளுக்கு எதிராக கடுமையான சட்டங்கள் வரும்படி செபிக்கிறோம் கர்த்தாவே. ஜனங்கள் விடுதலை ஆகும்படி செபிக்கிறோம் கர்த்தாவே. தேசத்திலே செழுமையும் நிறைவும் உம்முடைய ரட்சிப்பும் வரும்படி செபிக்கிறோம் தகப்பனே. இலங்கை முழுவதும் உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே ஆசீர்வதியும் வழிநடத்தும் இயேசு கிறிஸ்துவின் உயர்த்தெழுந்த வல்லமுள்ள அதிகாரமுள்ள நாமத்தினால் ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless.
Amen.
Amen.
ஆமீன், ஆமீன். இதுவரை நேரம் இலங்கைக்காக, உலக நாடுகளுக்காக, கனடாவுக்காக ஜெபித்து ஆசீர்வதித்து உங்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. சபையையும் பல்கி பெருக பண்ணுவாராக. கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவருடனும் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தர் பெரிய காரியங்களை வழிநடத்தி தருவாராக என்று வாழ்த்தி கொண்டு நாங்கள் திரும்பவுமாக ஆஹ், மாலை வேளையிலே ஆஹ், தேவ செய்தியோடு திரும்பவுமாக சந்திப்போம். அதுவரை இந்த வசமாத்த கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே உங்களை எல்லோரையும் ஒப்புவிக்கிறோம். God bless you all. Amen.
Amen. God bless you everybody.
God bless you.
God bless you.
Amen.
Bye.
Thank you.
Bye.
Amen.
Amen. Amen.
ஆமேன். அருமையானவர்களே.